பாரத பிரதமர் திரு ஐயா நரேந்திரதாஸ் மோடி அவர்கள் தயவுசெய்து இந்திய நலனை கருதியும் இந்திய இறையாண்மையை நலன் கருதியும் தயவுசெய்து ராஜினாமா பண்ணிடுங்க. எதுக்காக ராஜினாமா? ஒரு மாநிலத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளை அராஜகம் அக்கிரமம் இதெல்லாம் நடக்கு சொன்னால் அதுக்கு அந்த மாநில முதல்வர் தான் காரணம். அது மாதிரி அந்த இடத்துல வந்து ச ஆட்சியை கலைக்கலாம், இல்லை அந்த முதல்வர் வந்து தார்மீக பொறுப்பேற்று வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இது நடக்கிறது வந்து மாநிலத்துக்குள்ளே இருந்தாலும் இந்தியாவுக்குள்ளே உங்களுக்கு தூரமாக இருக்க மாநிலம் வச்சிங்களேன், நீங்கள் ஆட்சி செய்யாத மாநிலம், அதாவது உங்களுடைய கட்சி வந்து ஆட்சி செய்யாத மாநிலம், அதை நீங்கள் பழி போடலாம். உங்களுக்கு கிட்ட இருக்க மாநிலங்களே அந்த மாநிலம் வந்து டெய்லி செய்தியாக வருது, வேறு செய்தி இல்லாமல் கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான வன்முறை. அப்போது நீங்கள் வந்து பாரத பிரதமராக பொறுப்பேற்றுக்க நீங்கள் இந்தியாவுக்கு தார்மீக பொறுப்பு முதல்ல யார் ராஜினாமா பண்ணணும்? நீங்கள் ராஜினாமா பண்ணுங்க. ராஜினாமா பண்ணாதான் வந்து இது வந்து ஒரு உண்மையான பிரதமர் வந்து இந்தியாவில் இருக்காருன்றதும் உண்மையான பிரதமராக செயல்படுகின்றது நிச்சயமாகும். ஆனால் உங்கள் கட்சிக்காரங்க வந்து மற்ற மாநிலம் மேலேயும் முதல்வர் மேலேயும் வந்து ஏகவசனம் பேசுவாங்க, அவமானப்படுத்த மாதிரி பேசுவாங்க, சட்டம் ஒழுங்கு செல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க, என்ன முதலமைச்சர் இருந்தாலும் ஐயா பிரதமர் மோடி தான், பிரதமர் தான் எல்லாமே, ஒன்றியம் தான் எல்லாமே, மத்தியம் தான் எல்லாமேன்ற. அப்போ அந்த எல்லாமேன்றது முதல்ல நீங்கள் ராஜினாமா பண்ணிவிடுங்க. அண்ணாமலை வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு தலைவராக வந்து தமிழ்நாடு நலனுக்காக மத்திய அரசாங்கிட்ட இல்லை நீங்கள் சொல்கிற உங்களுடைய கட்சியின் தலைமையின் கீழ் செயல்படும் பாஜக அரசின் ஆட்சின்னு வச்சுங்களேன், ஐயா மோடியோடைய ஆட்சி, அப்படி அந்த ஆட்சியில் வந்து உங்களால் நீங்கள் ஒரு தமிழ்நாடு தலைவராக இருந்து தமிழ்நாட்டு நலனுக்காக என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்க? இல்லை நான் இந்த இந்த கோரிக்கை வச்சேன், பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சேன், உள்துறை அமைச்சர் கோரிக்கை வச்சேன், இந்த கோரிக்கை வச்ச உடனே நிறைவேற்றி பாருங்கள், நான் தான் தலைவன் சொல்லி ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை, சும்மா வாய்ச்சாவிடாது. இப்போ தயவுசெய்து என்ன பண்ணுறீங்கன்னா மூணு வேலை செய்யுங்க. ஒன்று, தார்மீக பொறுப்பேற்று பிரதமரை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்கள். இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, நாங்கள் இன்றைக்கி சொல்கிறோம், இந்தியாவிலேயே சரியா? ஒன்று பண்ணுங்க. இல்லை அது உங்களால் பேச அங்கே முடியாத தைரியம் இல்லைன்னா பரவாயில்ல, இந்த பெட்ரோல் டீசல் விலை மட்டும் நீங்கள் உண்மையாக நீங்கள் தலைவர், மக்கள் நலன் இருக்குது, உங்கள் மனசில் மக்கள் நலன் ஒன்று தான் குறிக்கோள், உங்கள் கட்சியுடைய ஆட்சி நல்ல ஆட்சி, மக்களுடைய நலனோட செயல்பட சொன்னால் பிரதமர்கிட்ட சொல்லி நீங்கள் பெட்ரோல் விலை ஐம்பது ரூபா, டீசல் விலை இருபத்தஞ்சி ரூபா தனியாருக்கு கிடையாது, தனியார் விலையேற்றக்கூடாது, தனியார் கட்டு கட்டுப்பாட்டில் கிடையாது, மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் சொல்லி கொண்டு வந்து அதை செய்ய சொல்லுங்கள். செஞ்சிட்டா உண்மையாக நீங்கள் தலைவர் தான். இந்தியாவில் அத்தனை மக்களும் சரி உங்கள் கட்சியில் சேர்ந்துருவாங்க. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியில் மக்களும் வந்து உங்கள் கட்சியில் சேர்ந்துருவாங்க, உங்கள் தலைவர் ஏற்றுக்கிறோம். சரியா? அது ஒன்று செய்யுங்க. ரெண்டாவது விஷயம், இந்த காவிரி பிரச்சனை, இந்த இலங்கை பிரச்சனை, இதை பற்றி வந்து நீங்களும் பேசாதீங்க. சரியா? இதை உசுப்பி விடாதீங்க. மத்திய அரசாங்கம் வந்து இதில் வந்து எந்த நடவடிக்கை இல்லாமல் சும்மா தெமேன்னு இருக்கிறதோட ஏதாவது ஒரு முடி ஒரே நாளில், ஏன்னா உங்களுடைய பிரதமர், சரி நம்மளுடைய பிரதமர் வச்சிங்களேன், ஒரே நைட்டில் ஒரே வார்த்தையில் எது சொன்னாலும் நடக்கும். அவர் ஜீபும்பா, அந்த ஜீபும்பா சொல்லி சரியா அப்படி சிட்டி போட்ட உடனே இந்த பிரச்சனை தீர்த்துருங்க.